வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். டித்வா புயல் உயிரிழப்பு 627ஆக அதிகரிப்பு. இலங்கையின் $200 மில்லியன் கோரிக்கைக்கு IMF முன்னுரிமை. பூசா சிறைச்சாலையில் அமைதியின்மை, சிறைச்சாலை அத்தியட்சகர் காயம். அனர்த்தத்தை அனுதாபமாக பார்க்காமல் கடினமாக உழைத்து மீண்டும் எழுவோம். 4 மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை. கண் தொற்றுக்கள் பரவக்கூடிய அபாயம், சுகாதார மேம்பாட்டு பணியகம் எச்சரிக்கை. 25,000 ரூபாய் கொடுப்பனவு யாருக்கு? டிட்வா புயலால் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 627ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்தங்களினால் 190 பேர் காணாமல் போயுள்ளதாக அந்த நிலையம் இன்று மதியம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அனர்த்தங்களினால் கண்டி மாவட்டத்திலேயே அதிகளவான மரணங்கள் பதிவாகியுள்ளன. கண்டி மாவட்டத்தில் மாத்திரம் 232 மரணங்கள் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அதற்கு அடுத்ததாக பதுளை மாவட்டத்தில் 90 மரணங்களும், நுவரெலியா மாவட்டத்தில் 89 மரணங்களும், குருநாகல் மாவட்டத்தில் 61 மரணங்களும் பதிவாகியுள்ளன. அதே நேரம் நிலவிய சீரற்ற வானிலையால் நாட்டின் 25 மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 6,11,530 குடும்பங்களைச் சேர்ந்த 21,81,138 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 27,663 குடும்பங்களைச் சேர்ந்த 89,857 பேர் 956 பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. டிட்வா புயலால் ஏற்பட்ட அழிவை தொடர்ந்து ஏற்பட்ட சவால்களை எதிர்கொள்வதற்காக அவசர நிதியிடல் வசதியின் கீழ் இலங்கை விடுத்த 200 மில்லியன் அமெரிக்க டாலர் கோரிக்கைக்கு முன்னுரிமை அளிக்க சர்வதேச நாணய நிதியம் தீர்மானித்துள்ளது. இந்த அவசர நிதியிடல் வசதியின் கீழான உதவிகள் இலங்கையின் விரிவாக்கப்பட்ட நிதியிடல் வசதியின் கீழ் வழங்கப்படும் கடன் வசதிக்கு மேலதிகமாக வழங்கப்படும் நிதியிடல் வசதியாகும் என்றும் சர்வதேச நாணய நிதியம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் விரிவாக்கப்பட்ட நிதியிடல் வசதியின் கீழ் நாட்டிற்கு கிடைக்கப்பெறவுள்ள 5வது மீளாய்வை நிறைவு செய்வதற்கான பேச்சுவார்த்தைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்காக 2026ஆம் ஆண்டின் முற்பகுதியில் சர்வதேச நாணய நிதியத்தின் குழு ஒன்று இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. டிட்வா புயலால் ஏற்பட்ட அழிவிலிருந்து நாட்டை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்காக இலங்கையினால் சுமார் 200 பில்லியன் அமெரிக்க டாலர் உடனடி நிதியுதவிக்கான அவசர கோரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அது தொடர்பில் மீளாய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான தூதுக்குழுவின் தலைவர் எவன் பப்பஜோர்ஜியோ கடந்த வெள்ளிக்கிழமை தெரிவித்தார்.
பூசா சிறைச்சாலையில் ஏற்பட்ட அமைதியின்மையின் பொழுது குறித்த சிறைச்சாலையின் அத்தியட்சகர் ஒருவர் காயமடைந்துள்ளார். பூசா சிறைச்சாலையில் உள்ள கைதிகள் சிலரை அவர்கள் தங்கியிருக்கும் சிறை அறைகளில் இருந்து வேறு சிறை அறைகளுக்கு மாற்ற முற்பட்ட போது இந்த அமைதியின்மை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த இடமாற்றங்களுக்கு கைதிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதோடு இதன்போது கைதிகள் நடத்திய தாக்குதலில் சிறைச்சாலை அத்தியட்சகர் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறைச்சாலை அத்தியட்சகரின் மூக்கில் காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் தற்போது நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளத்தினால் சேதமடைந்த அனுராதபுரம் மாவட்டத்தில் பெரும்புகத்தில் நெற்பயிற்சியை மேற்கொள்வதற்கு தயார்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். தேசிய தேவையாக கருதி அனைத்து தொடர்புடைய நிறுவனங்களும் நன்கு ஒருங்கிணைந்த முறையில் அதற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி விவசாயிகளுக்கு உடனடியாக இழப்பீடு வழங்கவும் தற்காலிக பழுதுபார்ப்புகளை மேற்கொண்டு தேவையான நீர்ப்பாசன நீர் விநியோகத்தை வழங்கவும் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு அறிவுறுத்தியுள்ளார். பயிர்களுக்கு ஏற்பட்ட சேதத்துக்கு இலங்கை வரலாற்றில் மிக உயர்ந்த இழப்பீட்டை வழங்குவதனூடாக பயிற்சிகை நடவடிக்கைகளை விரைவில் மீண்டும் தொடங்க அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட அனுராதபுரம் மாவட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீள கட்டியெழுப்பதற்கும் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கும் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்து மீளாய்வு செய்வதற்கும் இன்று காலை அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியிருந்தார். சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் 4 மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய கண்டி மாவட்டத்தின் கங்கா இகல கோரள, தும்பனி, மெததும்பர, அக்குரண, குண்டசாலை, உடுனுவர, தொலுவ, உடுதும்பர, பாதகேவா ஹெட்ட, ஹரிஸ்பத்துவ, மினிப்பி, கங்கவெட்ட கோரள, பஸ்பாக்கி கோரள, பன்வில, கதரலியத்த, யட்டினுவர, பாதந்தும்பர, தெல்தோட்டை, பூஜாப்பட்டிய மற்றும் உடபலாத ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயல் அனர்த்தத்துக்கான இலங்கையின் பதிலளிப்பு நடவடிக்கைகளுக்கு உதவியாக அமெரிக்க வான் போக்குவரத்து திறன்களை வழங்குவதற்காக 2 விமானங்கள் அமெரிக்க விமானப்படையின் 36வது எதிர்பாராத அவசர நிலைகளுக்கான பதிலளிப்பு குழுவைச் சேர்ந்த விமானப்படை வீரர்களும் இன்றைய தினம் கட்டுநாயக்க விமான தளத்தை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க தூதரகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. இந்த குழுவினர் வருகை தந்த போது அவர்களை அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மற்றும் இலங்கையின் பிரதி பாதுகாப்பு அமைச்சரான ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் KP Aruna Jayasekara வரவேற்றனர்.
அமெரிக்க அலுவலர்களும் அவர்களின் இலங்கை சகாக்களும் உடனடியாக பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு அத்தியாவசியமான நிவாரணப் பொருள் விநியோகங்களை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். குவாமில் இருந்து செயற்படும் 36வது CRG மற்றும் ஏனைய பிரிவுகளைச் சேர்ந்த அமெரிக்க விமானப்படை வீரர்கள் இலங்கை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தால் அடையாளம் காணப்பட்ட பகுதிகளுக்கு உடனடி போக்குவரத்து மற்றும் ஏற்பாட்டியல் உதவிகளை வழங்குவார்கள் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய வெள்ளத்தை தொடர்ந்து மக்கள் கூடும் இடங்களில் கண் தொற்றுக்கள் எளிதில் பரவக்கூடும் என்பதால் மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு சுகாதார மேம்பாட்டுப் பணியகம் எச்சரித்துள்ளது. கண் நோய் தொற்றுகளில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள மக்கள் ஆரோக்கிய நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் சுகாதார மேம்பாட்டு பணியகம் அறிவுறுத்தியுள்ளது. கண் தொற்றுக்கான அறிகுறிகள் கண்கள் சிவத்தல் மற்றும் வீக்கம், நீர்வடிதல் மற்றும் வெளியேற்றம், ஒளி உணர்திறன், கண் அரிப்பு, கண்களில் மண் அல்லது தூசி இருப்பது போன்ற உணர்வு ஆகியவை என்று பணியகம் தெரிவித்துள்ளது. நோய் தொற்று பரவாமல் தடுக்க அடிக்கடி தண்ணீரில் கைகளை கழுவ வேண்டும் என்றும் கண்களை தொடுவதையோ அல்லது தேய்ப்பதையோ தவிர்க்க வேண்டும் என்றும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் அறிகுறிகள் ஒரு வாரத்துக்கு மேல் நீடித்தால் மருத்துவ ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் பாரிய அனர்த்த சூழ்நிலையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 25,000 ரூபாய் நிவாரண கொடுப்பனவு வழங்குவதற்கான திருத்தப்பட்ட வழிகாட்டுதலை தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையம் மூலம் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ளது. அனைத்து மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ள இந்த சுற்றறிக்கையில் பாதிக்கப்பட்ட வீடுகளின் அனைத்து வகைகளுக்கும் இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் முற்றிலும் சேதமடைந்த வீடுகள், பகுதியளவில் சேதமடைந்த வீடுகள், கட்டமைப்பு சேதம் இல்லாவிட்டாலும் சிறு வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட வீடுகள் இந்த வழிகாட்டலின்படி கொடுப்பனவை பெற தகுதியுடையதாகும்.